அத்தியாயம் முப்பத்தி ஆறு. இதற்கு மேல் அவரால் நெஞ்சு வலி பொறுத்து கொள்ள முடியும் என்று தோன்றவில்லை. முதுகு முழுதும் முள் குத்துவது போல் வலி படர செம்பியன் மாதேவி தாங்க மாட்டாமல் அலறினார். பல்லாக்கு நிறுத்தப்பட்டது. தரையிற் தரையிறக்கப்பட்டது. சுற்றி சகலரும் உட்கார்ந்து என்ன என்று விசாரித்தார்கள். என்னால் முடியவில்லை, நான் நான் இறங்கிக் கொள்கிறேன். என்னை சற்று நேரம் பூமியில் படுக்க வையுங்கள். இந்த பல்லக்கில் குறுகி உட்கார்வது எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. கால் நீட்டி நெஞ்சில் கை வைத்து நான் படுக்க விரும்புகிறேன். என்னால் இனி தொடர்ந்து பயணப்பட முடியும் என்று தோன்றவில்லை. நான் முடியப் போகிறேன். என் வாழ்க்கை அஸ்தமனமாக போகிறது. இந்த சோழ தேசத்தை விட்டு நான் வேதனையுடன் போகப் போகிறேன். தயவு செய்து என்னை தரையில் படுக்க வையுங்கள். திணறி திணறி பேசினார். அவர்கள் மூன்று பேராய் சேர்ந்து செம்பியன் மாதேவியை தரையில் படுக்க வைத்தார்கள். சாம்பான் அவருக்கு அருகே வந்தான். அவர் முகத்தை உற்று பார்த்தான். எழுந்து நின்றான். சுற்றுமுற்றும் பார்த்தான். உதடு பிதுக்கினான். என்ன சொல்கிறீர்கள்? ஆரம்பத்திலிருந்தே நல்ல சகுனங்கள் எனக்கு தோன்றவில்லை. எதற்காக வந்தோமோ அதை வெற்றிகரமாக முடிப்போமா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. நான் பயந்தது போலவே நிகழ்ந்துவிட்டது. மருவூர் சாம்பான் தலையை குனிந்து கொண்டு உரக்க பேசினான். செம்பியன் மாதேவியாரை கொல்லிமலைக்கு அழைத்து போக முடியுமா? போய் எந்த புண்ணியமும் இல்லை. இவள் சோழ தேசத்தை விட்டு வருவதற்கு முடியாமல் மனம் தடுமாறி மரணமடையப் போகிறாள். அங்கேயே திருவரைக்கரையிலேயே ஹோமங்கள் செய்து இவள் உயிரை கட்டி இழுத்திருக்க வேண்டும். ஆனால் திருவரைக்கரையில் இருந்தால் இவள் எப்பொழுது மரணம் அடைவாள் என்பது நமக்கு தெரிந்திருக்காது. இந்த பிரயாணம் இவள் உடம்பை நிலை குலைத்து விட்டது, இதயத்தை பாதித்து விட்டது. இன்னும் கூடுதலாய் ஒரு மாதம் திருவரைக்கரையில் இருந்திருப்பாள். இப்படி பயணப்பட்டதால் பயணம் தாங்காமல் இருதயம் வேலையை நிறுத்தப் போகிறது. இவளை சூட்சமமாய் கட்டிக்கொண்டு போக நம்மால் ஆகாது. கண்டுபிடித்து விட்டார்கள் என்றால் வாழ்க்கை முழுதும் சோழ தேசத்துக்கு கராகிரத்தில்தான் கழிக்க வேண்டியிருக்கும். ரவிதாசனுடைய சபதங்கள் எதுவும் நிறைவேறாமல் அவையெல்லாம் வெறும் கூச்சலாகவே போக வேண்டியிருக்கும்.
இப்போதும் ஐயன் ரவிதாசனுடைய சபதங்களை நிறைவேற்ற நம்மால் முடியுமா என்ற என்று சந்தேகமாக இருக்கிறது. மலையனூர் சாம்பான் சப்பணமிட்டு செம்பியன் மாதேவியின் அருகில் அமர்ந்து கொண்டான். அவர் மார்பில் வலக்கையை வைத்தான். இடக்கையில் உச்சி தடவினான். மன்னித்து விடுங்கள் அம்மா, உங்கள் உடலுக்கு உபாதை கொடுத்து விட்டோம். உங்கள் மகன் இருக்கிறார் என்று உங்களிடம் பொய் சொல்லிவிட்டோம். உங்கள் மகனை தேடித்தானே இவ்வளவு தூரம் வந்தீர்கள். உங்கள் மகன் எங்களோடு இல்லை. உங்களை வரவழைக்க நான் சொன்ன பொய் அது. உங்கள் மகன் உங்களுக்கு முற்றிலும் மாறாய் புத்த சந்நியாசியாய் எங்கோ அலைந்து கொண்டிருக்கிறார். சைவ மதத்தை விட்டு நீங்கள் சொல்லிக் கொடுத்த சிவன் நெறியை விட்டு விட புத்தம் உத்தமமானது என்று புத்த துறவியாகிவிட்டார். உங்கள் கடைசி காலத்தில் உங்களிடம் பொய் சொன்னதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன். இது அரசியல். நீங்கள் இதில் எத்தனை சூதாடி இருக்கிறீர்கள், எவ்வளவு வேகமாய் காய்களை நகர்த்திருக்கிறீர்கள், எத்தனை தந்திரங்கள் செய்திருக்கிறீர்கள். உங்கள் மகனை பதவிக்கு கொண்டு வர வேண்டும் என்று எவ்வளவு படாத பாடுபட்டிருக்கிறீர்கள். இந்த பாடுதான் நானும் பட்டு கொண்டிருக்கிறேன். என் பாடு என்ன என்று உங்களுக்கு புரியும். சூக்ஷம உருவத்தில் எழுந்து என்னை என்னை கோபமாய் அதட்டுவதை விட்டு சிவனோடு ஐக்கியமாக முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு உதவ நானும் முயற்சிக்கிறேன். உங்களுக்கு பிடித்தமான சிவன் நாமத்தை நான் உங்கள் காதில் சொல்ல உள்ளுக்குள் வாங்கிக் கொள்ளுங்கள். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம். மலையனூர் சாம்பான் இடது கையை தலையிலும் வலது கையை அவர் மார்பீதும் வைத்து அவர் காதுகளில் கடைசி நேரத்து மந்திரம் போல் இறைவன் நாமம் சொல்ல செம்பியன் மாதேவி பளிச்சென்று விழித்து பார்த்தார். அவர் முடிவு அவளுக்கு தெரிந்துவிட்டது. என் மகன் இல்லையா? இங்கு இல்லை, எங்கு இருக்கிறான் தெரியாது. ஏதோ ஒரு இடத்தில் புத்த சந்நியாசியாய் இருக்கிறார். தெரியும் என்று சொன்னாயே, உங்களை அழைத்து வர பொய் சொன்னேன். எதற்காக? சோழ சாம்ராஜ்யத்தை சரித்து வீழ்த்துவதற்காக, ராஜராஜ சோழனை பழிவாங் பழிக்கு பழி வாங்குவதற்காக. இந்த கிழவியை அழைத்து அழைத்து வந்து ஒரு அரசனை எப்படி பழிவாங்க முடியும்? நான் உங்களை உடல் ரூபமாக பார்க்கவில்லை. உங்கள் ஆன்மாவின் மூலம், உங்கள் சூக்ஷம சக்திகளின் மூலம் இந்த தேசத்தை சிதறடிக்க முயற்சி செய்தேன். செம்பியன் மாதேவி யோசித்தார். கண்களை மூடிக்கொண்டார். மறுபடியும் திறந்தார். செய் என்று சொன்னார்.
அவர் புலன்கள் பளிச்சென்று உள்வாங்கி நெஞ்சில் குவிந்தன. நாடி துடிப்பு மெல்ல மெல்ல அடங்கியது. நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம் மரூர் சாம்பான் இடைவிடாது சொன்னான். செம்பியன் மாதேவியின் உயிர் பளிச்சென்று பிரிந்தது. கழுத்தில் ஒரு சின்ன அசைவு இருந்தது. கண்கள் பாதி திறந்தன. வாய் சற்று பிளந்தது. சாம்பான் அவரையே பார்த்திருந்தான். நாடியில் கை வைத்தான். நாடி நின்றுவிட்டிருந்தது. இதயத்தின் கடைசி துடிப்பான டப் கேட்டது. சாம்பான் அவர் கண்களை வருடி மூடினான். வாயை அழுத்தினான். இடுப்பிலிருந்து துணி உருவி வாய் மறுபடியும் திறக்காத வண்ணம் தலையோடு இருக்க கட்டிவிட்டான். கைகளை முன்பக்கம் வைத்து கட்டை விரல்களை பிணைத்தான். கால்களை நேராக்கி கால் கட்டை விரல்களை பிணைத்தான். எழுந்து நின்று கை கூப்பினான். அன்பர்களே, எவ்வளவு பெரிய வாழ்க்கை எங்கு கிடக்கிறது பார்த்தீர்களா? சோழ தேசம் முழுவதும் வணங்கி எழுந்த பெண்மணி எங்கே மரணம் அடைந்து விட்டாள் பார்த்தீர்களா? தன் மகனை அரியணையில் ஏற்றுவதற்கு படாது பாடுபட்ட ஒரு பெண்மணி எப்படி துயின்றாள் பார்த்தீர்களா? சிவன் நாம் சிவன் நாமம் சொல்லி எத்தனையோ கோயில்களை கட்டி எத்தனையோ பேருக்கு உதவி செய்தவளுக்கு மரணம் எங்கே வந்தது பார்த்தீர்களா? இவளை சுற்றி இவளுக்கு சம்பந்தமில்லாத நாம் தான் இருக்கின்றோம். நம்முடைய பொய் வார்த்தைகளை கேட்டு நமக்கு பின்னே வரும்படி இவளுக்கு விதி இருந்திருக்கிறது. இவள் மரணம் பற்றி நெருங்கிய உறவர்கள் உறவுகளுக்கூட தெரியாமல் இவள் முடிவு வந்துவிட்டது. இது வருத்தமான முடிவு, வேதனையான முடிவு. இவள் மகன் ஒரு பக்கம், இவள் ஒரு பக்கம் என்று விதி இவர்களை எட்டி உதைத்து பிரித்து போட்டு விட்டது. வேறு யாரை எங்கே எப்படி பிரித்தாளோ தெரியவில்லை. எதிலே நின்று பிரித்தாளோ தெரியவில்லை. எங்கு எல்லாவற்றிலும் பிரிவுபட்டு அனாதையாய் இங்கு எல்லாவற்றிலும் பிரிவுபட்டு அனாதையாய் கிடக்கிறாள். இதை பார்க்கிற போது நம்முடைய மந்திரம், தந்திரம், அரசியல் வேலைகளும் பழிக்கு பழி வாங்குதலும் எந்த அர்த்தமற்றது அர்த்தமற்று போகின்றன. ஆனால் நாம் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறோம், வாக்கு கொடுத்திருக்கிறோம், வேறு வழி இல்லை. நாம் நமது இலக்கை நோக்கி போய்த்தான் ஆக வேண்டும். வாருங்கள், போவோம். இதை விட்டு விட்டா? ஒருவன் கை காட்டினான். அவன் கை காட்டியதை பார்த்து மலையனூர் சாம்பான் வாய்விட்டு சிரித்தான். இதை என்று சொல்லிவிட்டாய் அல்லவா? இவர் என்பது இது என்று மாறிவிட்டதல்லவா?
அடடா, இதுதான் வாழ்க்கை. அருகே இருக்கின்ற முக்கூடல் கிராமம் போய் இந்த விஷயத்தை சொல்வோம். நாம் பரதேசிகள் என்று வழிப்போக்கர்கள் என்றும் சொல்வோம். பல்லக்கு தூக்கி தூக்கிகளை காணோம் என்று சொல்வோம். அவர்கள் வருவதற்குள் நாம் வேறு ஊரு போய்விடுவோம். முக்குடியில் முக்கூடலிலேயே கூட குதிரைகள் கிடைத்தால் நல்லது. அடுத்து நாம் விரைவால் விரைவாய் கொல்லிமலை நோக்கி போக வேண்டும். அவர்கள் முக்கூடல் என்ற கிராமத்திற்குள் நுழைந்தார்கள். மக்களிடம் விசாரித்து கிராமத்து அதிகாரியை அழைத்தார்கள். யாரோ ஒரு பெண்மணி அரச வம்சம் போல் தோன்றுகிறார். அவர் ஒரு மரத்தடியில் படுக்க வைக்கப்பட்டிருந்தார். அருகில் பல்லாக்கு இருக்கிறது. பல்லாக்கு தூக்கியவர்களை காணோம். அந்த பெண்மணி மரணம் அடைந்து விட்டார். நீங்கள் போய் யார் யார் என்று பாருங்கள். அப்படியா? நீங்கள் யார்? நாங்கள் வழிப்போக்கர்கள், பைராகிகள். இருக்கலாம். ஆனாலும் ஒரு மரண தகவலை சொன்னதால் அதை பற்றி நாங்கள் விசாரிக்கிற வரையில் நீங்கள் எங்கும் போகக்கூடாது. கிராம அதிகாரி சொல்ல மருவூர் சாம்பான் சரி என்று தலையசைத்தான். ஒரு வீட்டின் திண்ணையில் சூளங்களை போட்டுவிட்டு சரிந்து உட்கார்ந்தான். மற்றவர்களை மற்றவர்கள் அவனையே பார்த்து கொண்டிருந்தார்கள். கிராம அதிகாரி ஆட்களை அனுப்பினார். இவர்களுக்கு இரண்டு வாலிபர்களை காவல் வைத்தார். தானும் ஆட்களோடு கிளம்பி போனார். தம்பி, போய் முக்கூடலில் குதிரை கிடைக்குமா என்று கேட்டு வா என்று ஒருவனை அனுப்ப காவல் வாலிபர்கள் அவனை போகக்கூடாது என்றார் என்றார்கள். நான் இருக்கிறேனே ஐயா, அவன் போய் எங்கள் பயணத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யட்டும் என்று சாம்பான் சொல்ல அரை மனதோடு அனுமி அனுமதித்தார்கள். நாங்கள் குதிரைகள் வாங்கிவிட்டதாக செய்தி கிடைத்தது. நான்கு குதிரைகள் வாங்கிவிட்டதாக செய்தி கிடைத்தது. மருவூர் சாம்பான் எழுந்து வாலிபர்களை அழைத்தான். இதற்கு மேல் தாமதிக்க எங்களுக்கு விருப்பமில்லை. நாங்கள் நெடுந்தொலைவு போக வேண்டும். எங்களுக்கு சோழ தேசத்து விஷயங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாங்கள் நாங்கள் விடை பெற்றதாக உங்கள் தலைவர்களிடம் சொல் என்று சொல்ல அந்த இளைஞர்கள் அவனை மடக்கி பிடித்தார்கள். சாம்பான் பளிச்சென்று அவர்களை தட்டி தரையில் சாய்த்தான். அவர்கள் எழுந்திருக்கும் முன் வேலாயுதத்தால் தலையில் அடித்தான். அவர்கள் அடி தாங்காமல் துவண்டு சுருண்டார்கள். சாம்பான் நிதானமாக நடந்தான். எதிர் வீட்டில் நின்றிருந்த பெண்மணி உரக்க கத்தினாள். மற்ற வீடுகளிலிருந்து பெண்கள் வந்து எட்டி பார்த்தார்கள். கையில் சூலத்துடனும் கமண்டலத்துடனும் அந்த பைராகிகள் வடக்கு நோக்கி நகர்ந்தார்கள். ஊர் எல்லையில் நிற்க நிற்க வைக்கப்பட்டிருந்த குதிரைகளில் தாவி ஏறினார்கள். மலையனூர் மலையனூரார் சாம்பான் குதிரை ஏறி திரும்ப கிராமத்துக்குள் வந்தான். தரையில் சூலத்தால் பெரிய மீன் லட்சணை வரைந்தான். போகும்போது ஊர் எல்லையில் இருந்த வேப்ப மரத்தின் கிளையை சூலத்தால் பற்றி இழுத்து உடைத்தான். கிராம மக்கள் கோபத்தில் வீறிட்டார்கள். சாம்பான் மற்றவர்களோடு குதிரையை வடக்கு நோக்கி செலுத்தினான். கொல்லிமலைக்கு போக அவனுக்கு இன்னும் இரண்டு நாட்கள் ஆகும். இரண்டு முழங்கை உயரத்திற்கு அம்மன்குடி துர்க்கை அற்புதமாக வீற்றிருந்தாள். பீடமே அரை முழம், பீடத்தின் மேல் சிம்மம். ஒரு காலை பீடத்தில் வைத்தபடி மறு காலை சிம்மத்தின் முதுகில் வைத்தபடி அம்மன்குடி அம்மன் மிக கலையோடு காட்சி கொடுத்திருந்தாள். எட்டு கைகளிலும் ஆயுதம் தாங்கியிருந்தாள். மெல்ல குறுஞ்சிறு சிரிப்பு அவள் முகத்தில் விரவி கிடந்தது. சன்னதி முழுதும் ஒரு வெண்மை படர்ந்திருந்தது. அர்ச்சகர் தீபா தீபாராதனை செய்து தட்டு நீட்ட மும்முடி சோழ பிரம்மராயன் கிருஷ்ணராமன் தீபத்தில் கண்களில் ஒற்றிக்கொண்டார். துர்க்கைக்கு எதிரே போய் எதிரே பாய் போட சொன்னார். தர்பை பாயை விரித்து போடப்பட அதில் உட்கார்ந்து கொண்டார். சற்று தொலைவில் நின்றபடி அம்மன்குடி கிராம அதிகாரி அவருக்கு பெரிய பானை விசிறியால் பனை விசிறியால் விசிறத் துவங்கினான். உட்கார்ந்த பிரம்மராயர் மெல்ல பஞ்சாட்சரி மந்திரம் சொல்ல துவங்கினார். அம்மனையே பார்த்து கொண்டிருந்தார். என்னோடு பேசு என்று உள்ளுக்குள் கெஞ்சினார். நான் உன்னை விட்டு விடுவேனா அல்லது நீ என்னை விட்டு விடுவாயா என்று குமரினார். பைசாசம் தள்ளும்படியாகவே நான் வாழ்ந்திருக்கிறேன். என் சக்திகள் என்னவாயின? என் பலம் என்னவாயிற்று? எனக்கு அருகே எப்போதும் துணை இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தாயே. ஒரு பைசாசம் என்னை புரட்டி போடுகிற போது நீ எங்கே போயிருந்தாய்? உன்னை நான் முறைப்படி வணங்கவில்லை என்ற குறையா? உனக்கு பலி தரவில்லையா? என்னை கைவிட்டு விட்டு விடாவெனில் என் மகனை நீ எங்கு எங்கனம் காப்பாற்றுவாய் தேவி? என் என்ன பிணக்கு இது? எதற்காக இந்த அவமானம்? ஏன் இப்படி நெஞ்சு முழுதும் வேதனை கொடுத்து விட்டாய்? என் தொழிலில் நான் என்ன பிசகு செய்தேன்? என் வாழ்க்கையில் நான் என்ன அசிங்கம் செய்தேன்? பிரம்மராயர் மனதிற்குள் வேதனையோடு பேசினார். அருள்மொழி கோயிலுக்கு வெளியே நண்பர்களை சந்தித்து கட்டித் தழுவி அளவலாவிக் கொண்டிருந்தான். அவன் குரல் மெல்லியதாய் பிரம்மராய் ராயருக்கு கேட்டது.
தேவி, ஒரு சிறிய குடிசையில் உன்னை வைத்திருக்கிறேன் என்ற கோபமா? நேரமில்லாமல் இந்த வேலையை செய்ய மு செய்ய முடியவில்லை. அரசர் அரச காரியங்களுக்காக முன்னும் பின்னும் அலைந்து கொண்டிருக்கிறேனே தவிர என் கிராமத்தை, என் வீட்டை நான் கவனிக்கவில்லை. உன்னையும் நான் வந்து பார்க்கவில்லை. இதனால்தான் கோபமா? இப்போது சொல்கிறேன் கேள். மன்னர் எல்லாம் வல்ல சிவனுக்கு கோயில் எழுப்புகிறார். நான் என் எல்லாம் வல்ல அளவுக்கு இங்கு ஒரு சிறிய கற்றளி அமைப்பேன். என் என்னால் ஆன நான் என்னால் ஆன அளவிற்கு இங்கு ஒரு சிறிய கற்றளி அமைப்பேன். இந்த அமன்குடியில் உன்னை மையமாக வைத்து ஒரு சிவன் கோயில் கட்டுவேன். உன்னை சோழ தேசம் முழுவதும் வந்து பார்க்கும் வண்ணம் மிக சிறப்பாய் ஒரு வழிபாடு தலம் அமைப்பேன். ஆகம விதிப்படி அற்புதமான ஒரு கோயிலை நிச்சயம் எழுப்புவேன். வெறும் கோயில் கட்டுவது மட்டும் எனக்கு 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 என்றுமே உவப்பானதல்ல. ஊர் மக்களுக்கு நன்மை தரும்படியாய் மிக பெரிய குளம் ஒன்று அமன்குடியில் வெட்டுவேன். கேணிகளும் சிறிய கால்வாய்களும் மட்டுமே இருக்கும் இந்த இடத்தில் அந்த குளம் கோடை காலத்திலும் மக்களுக்கு வற்றா நீராக பயன்படும். அம்மா, உன்னை நான் மறந்துவிட்டேன் என்று என்னை நீ புறக்கணித்து விடாதே. எனக்கு துணையாக இரு. என் செயலுக்கெல்லாம் ஆதாரமாக இரு. நான் இப்போது ஏற்ற சிறிய சபதங்களையும் நீதான் நிறைவேற்றி தர வேண்டும். சோழ தேசத்திற்காக நான் செய்கிற வேலைகளை ஆசிர்வதிக்க வேண்டும். என் குழந்தை அருண்மொழியை உன் பாதுகாப்பில் வைத்து கொள்ள வேண்டும். அம்மா, அரசர் கோவில் கட்டி முடிக்கட்டும். நான் அமன்குடியே கதி என்று வந்து உன்னை மந்திரத்தால் உருவேற்றி மனம் குளிர செய்கிறேன். எனக்கு துணை இரு தாயே. கை கூப்பினார். உதறி எழுந்தார். அவர் எழுந்ததும் வெளியே நிசப்தம் ஆயிற்று. மக்கள் அவரை நெருங்கி வந்து வணங்கினார்கள். கடுவன்காரி தொலைவிலிருந்து அவசரம் என்று எவரும் அறியாது செய்கை செய்தான். முப்பத்தி ஆறாம் அத்தியாயம் முடிவடைந்தது.